கொங்கு சீமை குலுங்கிச் சிரிக்கும் ரேக்லா. கோவை மாவட்டம் சிறுவாணி மெயின் ரோட்டில் ஆலாந்துறையிலிருந்து நாதைகவுண்டன்புதூர் வழித்தடத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை முதலே ஆரவாரமும் சிரிப்பலையும் முக மலர்ச்சியும் கொண்டு இளைஞர் பட்டாளம் வீரத்தோடும் விவ விவேகத்தோடும் பல்வேறு வகையான காளை மாட்டு வண்டிகளை இந்த சிறப்பு வாய்ந்த முதலாம் ஆண்டு ரேக்லா பந்தயத்திற்கு கொண்டு வந்து இந்த மண்ணையும் மக்களையும் கௌரவப்படுத்தியதோடு ஒரு ஒழுக்கத்தை கடம் கடைபிடித்து பண்பாட்டு முறையோடு மாமன் மச்சா உறவுகளோடு அணிவகுத்து நின்ற காட்சி இங்கே இங்கே அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. இது முதலாம் ஆண்டு பல்வேறு தரப்பட்ட மக்களின் ஆதரவோடு நடைபெறுகின்ற ரேக்லா பந்தயம். போட்டியில் வெற்றி பெற்ற காளை மாட்டு வண்டி உரிமையாளர் கௌரவிக்கப்பட்டு பரிசு வழங்கப்படுகிறது. ஒரு உணர்வுபூர்வமான விழாவாக முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றதை எண்ணி என் போன்றோர் மகிழ்வுற்ற நிலையில் காளை மாட்டு வண்டி குதிரைகள் அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அச்சாணியாக அமைந்ததை எண்ணி பெருமைப்படுகின்றேன். மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக இந்த பதிவை வெளியிட வேண்டும் என்று ஆசையில் காலையில் இன்று எங்கள் ஊரில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற ஆயத்த பணிகளை மேற்கொள்வதற்காக அருள்மிகு மாகாளியம்மன் கோயில் சிலை கோயிலிலிருந்து எடுக்கப்பட்டு அருகில் இருக்கின்ற விநாயகர் கோயிலில் வைத்து அதற்குண்டான முறையில் பூஜைகள் நடைபெற்றது. அதற்குண்டான வீடியோவும் இந்த மயிலிறகு யூடியூப் சேனலில் பதிவு செய்ய இருக்கின்றேன். அதை முடித்து சிவராத்திரிக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற குபேர பீடத்தில் சில பணிகள் இருப்பதால் அங்கு சென்றுவிட்டு என்னுடைய எண்ணங்கள் என்னுடைய அனைத்து இங்கே ரேக்லா நடக்கக்கூடிய பகுதியிலேயே வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. இந்த பகுதிக்கு பதினொன்றரை மணி அளவில் வந்து சேர்ந்தேன். அங்கே இருந்த அனைத்தையும் பார்வையிட்டு சிறு சிறு படக்காட்சிகளாக உருவாக்கி இது முதல் முறையாக இந்த பகுதியிலே நடைபெறுகிறது. அடுத்த முறை நடைபெறுகின்ற இந்த நாள் பேரூர் பகுதியிலே இருக்கக்கூடிய அனைத்து கிராம மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய பெருவிழாவாக அமையும் என்பதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. இங்கே கலந்து கொண்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட காளை மாட்டு வண்டி வண்டிகள், அந்த வண்டிகளின் உரிமையாளர்கள், அவர்கள் அந்த மாடுகளை வளர்த்த விதம் ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அழகாகவும் ஆசையாகவும் இருக்கு. பாருங்க, நான் சொல்றது வந்து உண்மையாகவே நிகழப்போகுது. அடுத்த ஆண்டில் இந்த பகுதியிலே சுமார் ஒரு நூறு ஜோடி காளை மாடுகள் ரேக்லா பந்தயத்திலே, காளை மாட்டு ரேஸ் பந்தயத்திலே கலந்து கொள்ளும். அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. வந்திருக்கக்கூடிய இளைஞர்களினுடைய மத்தியில் இது ஒரு ஊக்கத்தையும் இது ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வையும் உருவாக்கியுள்ளது என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது இது நம் பண்டைய காலம் தொட்டு நடைபெற்ற விழாக்கள். தற்பொழுது பல்வேறு தரப்பட்ட நாகரிக வளர்ச்சியில் இருபத்தி நாலு மணி நேரமும் செல்போன், ஐடி துறை, விவசாயம் என்கின்ற கேள்விக்குறியான இந்த காலகட்டங்களிலே நம் பகுதியிலே காங்கயம் கொங்க மாடுகள் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே கொங்கு சீமையில் நம் மூதாதையர்கள் பொழுதுபோக்காக ஒரு இது எப்படின்னா, மாமா மச்சான் யாரு வண்டி காலை அப்போ ரேஸ் விடுறது எப்படின்னா சினிமாவுக்கு போவாங்க நம்ம இதுகளில். அப்போ காளமாடு வண்டிகள் புதுசாக இருக்குச்சுன்னு அப்போ அந்த வண்டிகளில் வந்து இவ எல்லாம் ரேஸுக்கு போகையில் யார் முதல்ல போகிறதுங்கிற மாதிரி வந்து வண்டி பூட்டி ஓட்டுவாங்க. சினிமா பார்த்துட்டு வரையிலையுமே ரேஸ் போட்டு வருவாங்க. அப்படியெல்லாம் வந்து அன்னைக்கு வந்து யார் யார் வந்து நல்லா வளர்த்திருக்கிறாங்க, யார் வந்து நல்ல முறையில வந்து மாட்டை பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க, யார் வந்து அதை நல்ல விதமாக பழக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற முறையில நம்ம பாரு இந்த வண்டி எவ்வளவு இதாக இருக்குது, அது மாதிரி வந்து நிறைய ஒரு அதோடய ஒன்றி வாழ்ந்து இருக்கு. ஏன்னா நம்மோட இணைந்து பயணிக்கக்கூடிய அது வந்து மாடுகள். அது நமக்கு செல்ல குழந்தைங்க மாதிரி இதை வளர்த்தி பண்ணுவோம். நம்மோடு நம்ம சூழலுக்கு ஏற்று நமக்கு உழைத்து நம்முடைய மேம்பாட்டுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த கொங்க மாடுகள், காங்கயம், இதுகெல்லாம் அழியாம பாதுகாக்கிறதே பெரிய சிரமம்.
ஏ குமரா, ஏன் நம்ம ரெண்டு பேரும் போட்டு போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு விற்கக்கூடிய மாட்டு தீவனங்கள், மாட்டு தீவனங்கள் பெருசாக அழிஞ்சு போச்சு. தீவனங்களே எங்கேயும் கிடையாது. வெளி வெளி ஊர்களிலிருந்து இப்போ கட்டுக்கணக்கான இதுகளில் இப்போ முதல்ல விவசாயம் பண்ணக்கூடிய சூழல்ல அந்தந்த விவசாய நிலங்களிலேயே மாடுகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களை தயாரித்து அதைய வந்து ஆண்டு கணக்கில் வந்து இது என்ன பாரு எங்க பெரியவியெல்லாம் இது மூணாம் வருஷம் போட்ட போர் போர் கோம்புகோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது அப்படிம்பாங்க பெருமையா. அறுபது அடி எண்பது அடி நூறு அடி போர் வந்து இருக்கு. மாடு வந்து அப்போ பசுந்தீவனம்ங்கிறது வந்து சீசனுக்கு தே காடுகள் வந்து அன்னைக்கு தோட்டங்கள்ல கம்மி, மேய்ச்சல் நிலங்கள் இருந்தது. மானாவாரி நிலங்கள்ல வந்து அந்த பகுதிகளில் அறுவடை முடிஞ்சதுமே ஒரு ரெண்டு மாதம் வந்து மட்டுமே வந்து பச்சை தீனி வந்து கிடைக்கும். மீத்தது வந்து அது காட்டில் விளையக்கூடியது பாதுகாக்கப்பட்ட தீவனங்களை வச்சிருப்பாங்க. கடலைக்கோள், கடிக்கோள், த நிலக்கடலை கோல் வந்து உளுந்தம்பொட்டு, தெவரப்பொட்டு, கொள்ளு, ராய்த்தாள், இந்த வரகு இது இதானது, சாமப்பில்லு, இதுக்கெல்லாம் வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலெல்லாம் வந்து பெருமையா வாழ்ந்த மக்கள் இப்போ இந்த நவீன காலகட்டத்தில் இதை விடாம வந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நான் சார்ந்திருக்கின்ற மயிலிறகு யூடியூப் சேனல் சார்பாகவும், இந்த உயிராய் நேசிக்கின்ற நாதை மண் சார்பாகவும், எங்கள் மக்களின் சார்பாகவும் நீங்கள் கடும் முயற்சி எடுத்து இதை நடத்திய அனைவருக்கும், யார் பேரையும் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்றது வந்து ஒருத்தர் விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலையை வந்து உருவாகும் என்கிறதுனால அனைவருக்கும், இதில் ஒரு சின்ன துளி அளவும் இதில் மனங்கோணாம ஒத்துழைத்த அனைவருக்கும் இந்த பகுதியின் சார்பாக, பகுதியில் வாழக்கூடிய மக்களின் சார்பாக நன்றி, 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 நன்றி. மீண்டும் வருடந்தோறும் மென்மேலும் இவ்விழா பெருக வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நான் உங்கள் உண்மையுள்ள நாதை ரவிராமச்சந்திரன். நன்றி, வணக்கம்.